முதல் விஷயம், கல்வியுள்ள இளைஞன் எப்படி இருப்பான்? அவன் தன்னுடைய வாழ்க்கையுடைய நோக்கத்தை அறிந்த நிலையில் இந்த இளமை பருவத்தை அவன் கழிப்பான். நம்முடைய வாழ்க்கையை நாம் உயிரோட நம்ம ஹயாத்தாக இந்த உலகத்தில் இருக்கின்றோம் என்றால், நாம் இங்கு பிறக்கப்பட்டோம் என்றால், நோக்கம் என்பது அல்லாஹ்வை மட்டுமே வணங்க வேண்டும். குறிக்கோள், லட்சியம், எய்ம், டார்கெட், கோல் அனைத்துமே என்னவா? ஒரு முஸ்லீமுக்கு, ஒரு மனிதனுக்கு என்னவாக இருக்க வேண்டும்? படைத்த இறைவனுக்கு அடிபணிய வேண்டும், படைத்த இறைவனுக்கு கட்டுப்பட வேண்டும், அவனை மட்டுமே வணங்க வேண்டும். இப்போ முதல் விஷயம், கல்வியுள்ள இளைஞன் இருக்குமேயானால், அந்த இளைஞனிடம் கல்வி இருக்குமேயானால் அவன் தன்னுடைய வாழ்க்கையுடைய நோக்கத்தை அறிந்த நிலையில் வாழ்வான். அந்த வாழ்க்கை அவனுடைய ஒவ்வொரு வாழ்க்கையும் அது ஒரு இபாதத்தாகவே கழியும். சுப்ஹானல்லாஹ், இபாதத்தாக கழியும். சற்று சிந்தித்து பாருங்கள், அல்லாஹு தஆலா கொடுத்த இந்த ஆயுளில், வயதில் முழுக்க முழுக்க இபாதத்தாக ஆக்கப்பட்டது என்றால் எப்படிப்பட்ட ஒரு பாக்கியவனாக இருப்பான். ஆக முதல் விஷயம், அவன் கல்வியுள்ள ஒரு இளைஞன் அவனுடைய வாழ்க்கையை அவன் குறிக்கோளாக வைத்துக் கொண்டு அவனுடைய வாழ்க்கையில் இதுதான் செய்ய வேண்டும், இதற்காக தான் நான் படைக்கப்பட்டேன் என்ற நிலையில் இருந்து இபாதத்தில் அவன் மும்முரமாக இருப்பான். வணக்க வழிபாட்டில் அவன் அதிகமாக தன்னுடைய திசையை அவன் திருப்புவான். அதே இளைஞன், கல்வி இல்லாத இளைஞனுடைய நிலை என்ன? அதனுடைய எக்ஸாம்பிள் நாம் பார்த்து கொண்டுதான் இருக்கிறோம். அவன் தன்னுடைய வாழ்க்கையை பற்றி கவலைப்படுவதில்லை, எதற்காக படைக்கப்பட்டான் என்று கவலைப்படுவதில்லை, தன்னுடைய பெற்றோர்களை பற்றி கவலைப்படுவதில்லை, தன்னுடைய உற்றார் உறவுகளை பற்றி கவலைப்படுவதில்லை. ஏன் திருமணமான பிறகும் மனைவி குழந்தைகளை பற்றி எந்த ஒரு கவலை இல்லாமல் அல்லாஹ் அக்பர் இந்த கூதாட்டி கூட செய்யக்கூடியவர்களும் கலை சடை செய்யக்கூடிய மக்களுக்கு பின்னால் சென்று கொண்டிருக்கின்றனர். ஆடம் பாடம் கூத்து என்று விஷயத்தில் செய்து கொண்டு எந்த ஒரு நோக்கம் இல்லை. வந்தோம் கொஞ்சம் அப்படியே என்ஜாய் பண்ணிட்டு போயிட்டே இருக்கலாம். ஏன்? அவனுக்கு இந்த கல்வி, நான் எதற்காக படைக்கப்பட்டேன், என்னுடைய நோக்கம் என்ன, என்னுடைய குறிக்கோள் என்ன, நான் எங்கு செல்ல வேண்டும் என்ற விஷயம் அவனுக்கு தெரியாதனால் அவன் திசை திரும்பி போகக்கூடிய நிலை ஏற்படுகின்றது. இரண்டாவது, கல்வியுள்ள இளைஞன் அவனுக்கு அல்லாஹ்வுடைய அச்சம் அதிகமாக இருக்கும். யாருக்கு அல்லாஹு தஆலா கல்வியை கொடுத்தானோ அல்லாஹு தஆலா அவனுக்கு அச்சத்தையும் ஏற்படுத்துகின்றான். அன்புக்குரிய, கல்வி என்றால் என்ன? இந்த அமர்வில் நாம் அறியக்கூடியது மார்க்க கல்வி. ஏன் இந்த மார்க்க கல்வி என்றால், ஒரு மனிதனை ரப்பை பற்றி அறிமுகப்படுத்தக்கூடிய கல்வி இதுதான் மார்க்க கல்வி. ஒரு மனிதனை மனிதர்களுடைய உரிமையை அறிமுகப்படுத்தக்கூடிய கல்வி இதுதான். ஒரு மனிதனை தன்னுடைய நஃப்ஸுக்கு, தனக்காக என்ன செய்து கொள்ள வேண்டும் என்று அறிமுகப்படுத்தக்கூடிய கல்வி இந்த மார்க்க கல்வி தான். உலக கல்வியில இவனுக்கு இந்த மூன்றில் எதுவுமே காண்பித்து தருவதில்லை.
இந்த மூன்று ஒரு மனிதன் செய்து விட்டாலே அவன் வெற்றி அடைந்து. ஒன்று, அல்லாஹ்வுக்கு கொடுக்கக்கூடிய உரிமைகளை கொடுத்து விட்டான். இரண்டாவது, மனிதர்களுக்கு கொடுக்கக்கூடிய உரிமைகளை அவன் கொடுத்து விட்டான் என்றால், மூன்றாவது தனக்கு என்ற உரிமைகள் இருக்கின்றன, அதை அவன் பூர்த்தி செய்து விட்டான் என்றால் அவன் வெற்றி அடையும். ஆக அல்லாஹ்வை அதிகமாக அஞ்சக்கூடியவனாக இருப்பான். அவன் தனிமையில் இருக்கட்டும், கூட்டத்தில் இருக்கட்டும், ஃப்ரெண்ட் சர்க்கிளில் இருக்கட்டும், வீட்டில் இருக்கட்டும், வெளியே இருக்கட்டும், மார்க்கெட்டில் இருக்கட்டும், பள்ளிவாசலில் இருக்கட்டும், எங்கிருந்தாலும் அல்லாஹ்வை அஞ்சிக் கொள்ளக்கூடிய நிலை அவனுக்கு இருந்து கொண்டே இருக்கும். ஏனென்றால் அல்லாஹ் என்னை கண்காணித்துக் கொண்டிருக்கின்றான், அல்லாஹ் என்னை மானிட்டர் செய்து கொண்டிருக்கின்றான் என்ற அந்த உணர்வு அவனுக்கு தூண்டிக் கொண்டே இருக்கும். அவன் செய்யக்கூடிய ஒவ்வொரு அமல்களுக்கும் இந்த விஷயம் அவனுக்கு உறுதுணையாக இருக்கும். பாவம் செய்ய போகும் பொழுது அவனுக்கு இந்த விஷயம் தடுக்கும். இப்போ இரண்டாவது விஷயம், அதிகமாக அல்லாஹ்வை அஞ்சக்கூடியவர்களாக இருப்பாங்க. கல்விதான்கள் தான், கல்வி இருக்கக்கூடியவர்கள் தான் அல்லாஹ்வை அதிகமாக அஞ்சக்கூடியவர்கள் என்று அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் தன்னுடைய திருமறையில் கூறுகின்றார். மூன்றாவது விஷயத்தை பார்க்கும் பொழுது, கல்வியுள்ள இளைஞன் ஹலால மற்றும் ஹராமை அவன் முழுமையாக பேணுவான். எது ஹலால்? அது உடுத்தக்கூடிய உடையாக இருக்கட்டும், உண்ணக்கூடிய உணவாக இருக்கட்டும், குடிக்கக்கூடிய குடிபானமாக இருக்கட்டும், பின்பற்றக்கூடிய வழிமுறையாக இருக்கட்டும், நடக்கக்கூடிய பாவனை, அவன் செய்யக்கூடிய ஒவ்வொரு பாவனமாக இருக்கட்டும், எதுவாக இருக்கட்டும், அவன் இது அனுமதிக்கப்பட்டதா அல்லது இது தடுக்கப்பட்டதா என்று அவன் சிந்தித்து செயல்படுவான். அதே கல்வி இல்லாத இளைஞனுடைய நிலைமை என்ன? அவனுக்கு இதெல்லாம் ஒண்ணுமே கிடையாது. ஹலாலாவது ஹராமாவது, ஆட இதெல்லாம் ஓல்டு ஃபேஷனுங்க, இதெல்லாம் ஏன்ஷியன்ட், ஒரு காலத்து அப்படி இருந்தது, இப்பெல்லாம் அப்படிலாம் ஒன்றும் இல்லை. நிலைமை ஏற்படும். ஏன்? அவனுடைய தொடர்பு யார் கூட இருந்தது, யார் கூட இருக்கின்றது? கல்வி இல்லாத இளைஞர்களுடனும் பொடுபோக்காக வாழக்கூடிய இளைஞர்கள் கூட தான் இருந்த நிலைதான் அவனுடைய நிலை இப்படி. சுப்ஹானல்லாஹ், சற்று சிந்தித்து பாருங்கள். சூரத்துல் கஹஃபை பற்றி இங்கு கூறினார்கள். இன்னஹும் ஃபித்யத்துன் ஆமனு பிரப்பிஹிம் வஸித்னாஹும் ஹுதா. அந்த வாலிபர்கள் அல்லாஹ் மீது ஈமான் கொண்டு விட்டு தன்னுடைய ஈமானை பாதுகாப்பதற்காக குகையில் தஞ்சம் புகுந்தார்கள், தன்னுடைய ஈமானை பாதுகாப்பதற்காக. அதற்கு பிறகு அல்லாஹ் தஆலா என்ன கூறுகின்றான்? அவர்கள் 309 வருடம் அவர்கள் தூங்கிய பிறகு, உறங்கிய பிறகு அல்லாஹ் தஆலா எழுப்புகின்றான். எழுப்பிய முதல் நிலையில் அவர்களுக்கு பசி ஏற்படுகின்றது. சற்று சிந்தியுங்கள், இங்கு கவனம் கொள்ளுங்கள். பசி ஏற்படுகின்றது. அவர்கள் இருக்கக்கூடிய அந்த காசை கொண்டு ஒரு தன்னுடைய அவருடைய இன்னொருவர் சொல்றான், இந்த காசை வச்சுக்கிட்டு போயிட்டு ஹலாலான உணவு எங்க இருக்கு என்று கொஞ்சம் தேடி கொண்டு வா.
அஸ்கா தஆமன். அல்லாஹ் அக்பர். சற்று சிந்தித்து பாருங்கள். கல்வியுள்ள இளைஞன் அவன் என்ன நிலையில் இருக்கட்டும், எவ்வளவு இக்கட்டான நிலையில் இருக்கட்டும், ஹலாலான விஷயம் இருக்கின்றதா என்று அவன் பார்ப்பான். அதே போல கல்வியுள்ள இளைஞனுடைய நிலையை நாம் பார்க்கும் பொழுது, அவர்களுக்கு உடைய சிறப்புகளை நாம் பார்க்கும் பொழுது, அவர்கள் அம்பியாக்களுடைய வாரிசுகளாக இருப்பார்கள். ஏனென்றால் கல்வி என்பது என்னுடைய சொத்தோ உங்களுடைய சொத்தையோ நம்முடைய பாட்டனாருடைய சொத்து கிடையாது. இது நபிமார்கள் விட்டு சென்ற ஒரு பொக்கிஷமாக இருக்கின்றது. அல்லாஹ் அக்பர். இந்த பொக்கிஷத்தை பெறுவதற்காக நம்முடைய சஹாபாக்கள், சலஃபு சாலிஹீன்கள், முன்னோர்கள் அவர்கள் செய்த தியாகம் ஒன்று ரெண்டா? அல்லாஹ் அக்பர். தன்னுடைய உணவையும் தன்னுடைய தாகத்தையும் அவர்கள் புறப்படுத்தாமல் இந்த மார்க்க கல்வி கற்க வேண்டும் என்று ஒரு உன்னதமான எண்ணத்தை கொண்டு அவர்கள் பயணம் மேற்கொள்ளக்கூடியவர்களாக இருந்தார்கள். அல்லாஹ் அக்பர். எல்லா விஷயத்திற்காகவும் இந்த கல்விக்காக எல்லா விஷயத்தையும் அவர்கள் தியானம் செய்யக்கூடியவர்களாகவும் இருந்தார்கள். அவர்கள் சுப்ஹானல்லாஹ் அர்ப்பணிக்கக்கூடியவர்களாக இருந்தார்கள். அதில் ஒரு சம்பவத்தை தெரியப்படுத்துகின்றேன். இப்படியோ இருக்கின்றார்களா என்று நாம் நினைப்போம். இமாம் அஹ்மத் பின் ஹம்பல் ரஹிமஹுல்லாவை பற்றி நாம் அறிவோம். அவர் சிறு வயதில் இருக்கும் பொழுது பள்ளிவாசலில் பக்தாதில் அவர்கள் இருக்கும் பொழுது மார்க்க கல்வி கற்பதற்காக அவர்கள் செல்வார்கள். இரவில் ஃபஜருடைய நேரம் செல்லும் பொழுது அவர் சீக்கிரமாக ரெடியாகி செல்லும் பொழுது அவங்களுடைய தாய் என்ன செய்வாங்க, கொஞ்ச நேரம் இரு, நானே கொண்டு போய் உன்னை போய் விட்டு வரேன். அவங்க வீட்டிலிருந்து பள்ளிவாசலுக்கு தாய் கொண்டு செல்வான். கொண்டு சென்று விட்டு விட்டு அவர்களுக்குடைய தர்ஸ் என்னென்ன இருக்க படித்து விட்டு திரும்பவும் கொண்டு வருவாங்க. அல்லாஹ் அக்பர். இப்படிப்பட்ட ஒரு அறிஞர், ஒரு வாலிபன் அறிஞரான பிறகு அஹ்மத் பின் ஹம்பல் ரஹிமஹுல்லா அவர்கள் பக்தாதில் மிகப்பெரிய ஒரு அறிஞரான பிறகு சில சோதனை காரணமாக இருந்த அந்த அரசர், நீங்க பள்ளிவாசல்ல நீங்க தரிசனம் நடத்தக்கூடாது, உங்களுக்கு தடை செய்யப்பட்டது, வருவீங்க பள்ளிவாசலுக்கு வந்துட்டு நீங்க தொழுது விட்டு போகணும், நீங்க வந்து தரிசனம் நடத்தக்கூடாது என்று அங்கு தடை செய்யப்பட்டது. அவ்வளவு பெரிய ஒரு ஆலிம், அல்லாஹ் அக்பர். ஒரு சோதனை காரணத்தினால் அவர் அப்படியே இருந்தார். அந்த நேரத்தில் இந்த சம்பவத்தை இப்ப நாம் பதிவு செய்ய வேண்டும் என்பீர்களே, அந்த நேரத்தில் ஒரு வாலிபன் வருகின்றான். பக்கி பின் மஹ்லத் என்று சொல்லக்கூடிய பக்கி பின் மஹ்லத் ரஹிமஹுல்லா, இவருடைய முஸ்னத் என்று பார்க்கும் பொழுது, ஹதீஸை சேகரித்த முஸ்னத் என்று பார்க்கும் பொழுது இருக்கிறதிலே மிகப்பெரிய ஒரு முஸ்னத், முஸ்னத் பக்கி பின் மஹ்லத். பிரிண்ட் ஆகல, ஆனால் சுப்ஹானல்லாஹ் அவ்வளவு ஹதீஸ்களை சேகரித்தார். இவர் எங்கிருந்து வருகின்றார்? தன்னுடைய நாட்டிலிருந்து வந்து பக்தாதுக்கு இவர் கல்வி கற்க வேண்டும் என்று வருகின்றார். எந்த நிலை பாருங்க.
அவருக்கு தடை செய்யப்பட்டது. அஹ்மத் பின் ஹம்பல் ரஹிமஹுல்லாவுக்கு வந்தவுடனே அஹ்மத் பின் அபு அப்துல் ரஹ்மானை நான் சந்திக்க வேண்டும். இல்லை, அவர் வந்து தடை செய்யப்பட்டது, அவங்க வந்து தரிசனம் நடத்துவாங்க, நான் படிக்க தான் வந்திருக்கேன். வர்றாங்க, வந்து அஹ்மத் பின் ஹம்பல் ரஹிமஹுல்லாவை சந்திக்கின்றார்கள். சந்தித்த பிறகு அவருடைய நாட்டை கூறுகின்றார், நான் உந்துலுசிலிருந்து வந்திருக்கின்றேன், ஸ்பெயின் நாட்டிலிருந்து வந்திருக்கின்றேன். அப்போ அஹ்மத் பின் ஹம்பல் ரஹிமஹுல்லாஹ் அவர்கள் கேட்கின்றார்கள், ஆப்பிரிக்காவிலிருந்து வந்திருக்கின்றீர்கள். ஏன்னா ஆப்பிரிக்கா தான் அந்த நேரத்தில் கொஞ்சம் மிக தூரமான ஒரு தொலைவாக இருந்தது. அதையும் தாண்டி நான் ஸ்பெயின் நாட்டிலிருந்து வந்திருக்கின்றேன், உங்களிடம் மார்க்க கல்வி கற்பதற்காக தான், ஹதீஸை பெற்றுக்கொள்வதற்காக தான். உனக்கு தெரியும் இங்கு என்ன நடந்திருக்கின்றது, எனக்கு தடை செய்யப்பட்டது, நான் வந்து விட்டேன் என்று சொன்னேன். சரி, ஒரு கண்டிஷன், ஒரே ஒரு நிபந்தனை. என்ன நிபந்தனை வைங்க? நான் வந்த நோக்கம் படிக்கணும். முதல் விஷயம், நீ எந்த ஒரு மஜ்லிஸிலும் கல்வியுடைய எந்த மஜ்லிஸிலும் உட்காரக்கூடாது. ஏனென்றால் அங்கே உட்கார்ந்து விட்டு என்னிடம் வந்தால் என்றால் அஹ்மத் பின் ஹம்பல் தனியாக இவனுக்கு கற்றுக் கொடுக்கின்றான் என்று நினைப்பார்கள். ஆக அந்த இடத்தில் நீங்கள் உட்காரக்கூடாது. இரண்டாவதாக இது சுப்ஹானல்லாஹ் பாருங்க, இரண்டாவது வரும் பொழுது நீ ஒரு பிச்சைக்காரனாக வரணும், யாசகராக வரணும். உன்னுடைய உடை, உன்னுடைய நிலை எப்படி இருக்கணும்? ஒரு பிச்சைக்காரன் பிச்சை கேட்கக்கூடிய நிலையில் வர வேண்டும். வந்து அல்லாஹு தாலா உங்களுக்கு சிறந்த அஜரை கொடுப்பானாக என்று கூறும் பொழுது அவர்கள் இமாம் அஹ்மத் பின் ஹம்பல் ரஹிமஹுல்லாஹ் வந்து ஒரு ரொட்டியை கொடுத்து விட்டு அவருக்கு ஒரு ஹதீஸோ அல்லது சில ஹதீஸுகளை சொல்லிவிட்டு திரும்ப சென்று விடுவார்கள். இப்படியே இருந்தது. எத்தனை வருடங்க? பல வருடங்கள். எதுவரை அந்த அரசன் மரணிக்கவில்லையோ அதே நிலையில் தான் இருந்தது. அல்லாஹ் அக்பர். அதற்கு பிறகு அவருடைய மகனார் இந்த பொறுப்பு எடுக்கும் பொழுது அவர் சுன்னத்தை பின்பற்றக்கூடியவர்களாக இருந்தார். அவர் அஹ்மத் பின் ஹம்பல் ரஹிமல்லாவை கண்ணியத்தை அவர் உணர்ந்து அவருக்கு பாடம் நடத்துவதற்காக அனுமதி கொடுத்தார். அந்த நேரத்தில் அந்த மாணவன் பக்கீ பின் மஹ்லத் ரஹிமஹுல்லா அவரை அழைத்து நெருக்கத்தில் பக்கத்தில் உட்கார வைக்கின்றார்கள். பிறகு கூறுகின்றார்கள், இவர்தான் உண்மையான மாணவன். அல்லாஹ் அக்பர். அந்த பிச்சைக்காரத்துடைய அந்த முழு நேரத்தை அவர்களுடைய நிலையை அவர் பல காலமாக அதை பேணுதலாக இருந்து, எதற்காக அன்புக்குரியவர்களே? மார்க்கத்தை கற்பதற்காக. எதற்காக? அம்பியாக்களுடைய வாரிசுகளாக ஆவதற்காக அவர்கள் செய்தார்கள். அல்லாஹ். ஆக அன்புக்குரிய சுப்ஹானல்லாஹ், கல்வி என்பது அம்பியாக்களுடைய வாரிசாக இருக்கின்றது. அல்லாஹ் அக்பர். இதை பற்றி நாம் சொல்ல வேண்டும் என்றால் எண்ணற்ற எடுத்துக்காட்டுகள் நம்முடைய முன்னோர்கள் செய்து கொண்டிருக்கின்ற முன்னோர்களுடைய வாழ்க்கையில் இருந்து கொண்டே இருக்கும். அடுத்ததாக இதே கல்வி இல்லாத நிலை என்ன இருக்கும்? அவன் யாரை பின்பற்ற வேண்டும் என்று தெரியாமல் பின்பற்றுவான்.
யார் அவன் முஸ்லிம் இல்லாதவனாக இருக்கின்றானோ அதையெல்லாம் பொருட்படுத்த மாட்டான். அவன் பார்ப்பதற்கு அழகா இருக்கின்றானா, பார்ப்பதற்கு அவனுடைய எண்ணத்தின் பிரகாரம் இருக்கின்றானா, அதை பின்பற்றக்கூடியவனாக இருப்பான். அடுத்ததாக கல்வியுள்ள இளைஞனுடைய அடையாளம் பார்க்கும் பொழுது அவன் எங்கிருந்தாலும் நலனுடைய ஒரு திறவுகோலாக இருப்பான். மிஃப்தாஹன் லில் கைரி வ மிக்லாகன் லிஷர். இப்னு மாஜாவில் வரக்கூடிய ஹதீஸில் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகின்றார்கள், ஷேக் அல்பானி ரஹிமஹுல்லாஹ் இந்த ஹதீஸை சஹீஹாக கூறுகின்றார்கள். இன்ன மினன் நாசி உனாசுன், மக்களில் சிலர், அல்லாஹ் தஆலா மக்களில் சிலரை மிஃப்தாஹன் லில் கைரி வ மிக்லாகன் லிஷர், நல்ல காரியத்தையும் நல்ல விஷயத்தையுடைய திறவுகோலாக சாபிகளாக அல்லாஹ் தஆலா ஆக்குகின்றான். கெட்ட விஷயங்கள், பாவமான விஷயத்துடைய அவர்கள் அதை நிப்பாட்டுவதற்காகவும் அதை முடிப்பதற்காகவும் அவர்களுக்கு அல்லாஹு தஆலா ஆற்றலை கொடுத்திருக்கின்றான். அதே போல சிலருக்கு அல்லாஹு தஆலா பாவத்துடைய திறவுகோலாக ஆக்கியிருக்கின்றான். இவர்களை கொண்டுதான் பாவங்கள் பரவும். பிறகு நன்மையான விஷயத்தை கொண்டு இவர்களை ஒரு பூட்டாகவும், இவர்கள் எங்கிருந்தாலும் நல்ல விஷயம் நடக்காது. ஃபதூபா லிமன் ஜஅல மிஃப்தாஹன் லில் கைர் வ மிக்லாகன் லிஷர். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறினார்கள், அந்த மனிதனுக்கு சுப செய்தி சொல்லிவிடுங்கள், அவனுக்கு நன்மாராயம் கூறிவிடுங்கள், யாருக்கு அல்லாஹ் தஆலா நலனை நல்ல விஷயத்துடைய திறவுகோலாக ஆக்கினானோ. அப்போ ஒரு இளைஞன் சுப்ஹானல்லாஹ் அவனுடைய அந்த இளமை வயதில் கல்வியுள்ளவனாக இருக்குமேயானால் அவன் செல்லக்கூடிய இடமெல்லாம் அவனுக்கு சுப்ஹானல்லாஹ் நலனுடைய ஒரு திறவுகோலாக அல்லாஹ் தஆலா ஆக்கக்கூடியவனாக இருப்பான். கல்வியை இழந்த நிலையில் இருக்கும் பொழுது அவன் எந்த விஷயம் எதை எப்பொழுது செய்ய வேண்டும் என்று தெரியாதவனாக இருக்கும் பொழுது அவன் பாவத்துடைய ஒரு திறவுகோலாக இருப்பான். எங்கு சென்றாலும் ஃபித்னா, எங்கு சென்றாலும் பலா, இந்த நிலை ஏற்படும். அதே போல கல்வியுள்ள ஒரு இளைஞருடைய நிலையை நாம் பார்க்கும் பொழுது அவன் தன்னுடைய இல்மை கொண்டு தன்னுடைய கல்வியை கொண்டு அல்லாஹ்வுடைய நெருக்கத்தை அடைகின்றான். அதே நிலையில் கல்வி இல்லாத இளைஞன், கல்வியுடைய தொடர்பு இல்லாத ஒரு இளைஞன் தன்னுடைய அறியாமையை கொண்டு அல்லாஹ்விடமிருந்து தூரமாகின்றான். இவன் கல்வியை கொண்டு அல்லாஹ்வுடைய நெருக்கத்தை பெறுகின்றான். அவன் தன்னுடைய அறியாமையை கொண்டு அல்லாஹ்வுடைய விஷயத்திலிருந்து அவன் தூரமாகின்றான். கடைசியாக சில விஷயத்தை பதிவு செய்கின்றேன். நம்மொழுது இப்பொழுது இருக்கக்கூடிய நிலை, இளைஞர்கள் கல்வி உள்ளவர்களாக இருக்கின்றார்களா, கல்வியுள்ள இளைஞர்களாக இருக்கின்றார்களா? அதனுடைய விளைவு என்ன? ஒவ்வொன்றாக பார்க்கலாம். முதல் விஷயம், அவன் வாழ்க்கை நான் எதற்காக வாழ்கின்றேன் என்று நோக்கமில்லாமல் வாழ்கின்றான். யாரை பின்பற்ற வேண்டும், யாரு பின்னால் செல்ல வேண்டும், யாரை நான் முன்மாதிரியாக கொள்ள வேண்டும் என்ற எந்த ஒரு வித்தியாசம் கிடையாமல் அவன் பின்பற்றுகின்றான். அவனுடைய விளைவு அல்லாஹ் அக்பர், அவன் செல்லக்கூடிய வழி நரகமாக இருக்கின்றது. அதே போல அவனுடைய இந்த வாலிப வயதை சரியான முறையில் கல்வி பெறாதனால் அவனுடைய உறவுகள் தவறான உறவுகள் ஏற்படுகின்றன. தவறான சிநேகிதர்கள், தவறான சகோதரர்கள் அவர்களுக்கு வருகின்ற ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளுடைய நிலைமை மிக மோசமாக இருக்கும். அதே கல்வி உள்ளவனாக இருக்கும் பொழுது இன்னாரிடம் நான் சேர வேண்டும், இவன் என்னுடைய ஈமானை பாதுகாப்பான், இவன் எனக்கு அல்லாஹ்வை பற்றி நினைவூட்டுவான், இவன் எனக்கு நான் மறந்து விட்டாலும் என்னை தொழுகையை பற்றியும் நல்ல அமல்களை பற்றி அவன் எனக்கு எச்சரிக்கை விடுவான். அல்லாஹ் அக்பர். அதே கல்வி இல்லாதவனுடைய நிலைமையை பார்க்கின்றோம். தொழுகை விட்டு இஷாவுக்கு பின்னால் பார்க்கும் பொழுது அல்லாஹ் அக்பர் ஹோட்டல்ல இருக்கிறோம். அங்கு அம்மா வந்து வீட்டில் காத்து கொண்டு பையன் வருவான் சாப்பிடுவான் சாப்பிடுவான் என்று தாய் சாப்பிடாமல் காத்து கொண்டு இருக்கின்றால், இவன் வெளியே அரட்டை அடித்துக் கொண்டு ஃப்ரெண்ட் சர்க்கிள் இருந்த நிலையில் இருக்கின்றது. அல்லாஹ் அக்பர். அன்புக்குரியவர்களே, இளமை பருவத்தில் இருக்கக்கூடிய அனைவரும் இதை அறிந்து கொள்ளுங்கள். நாம் தேர்ந்தெடுக்கக்கூடிய ஃப்ரெண்ட்ஷிப், நாம் இந்த உலகத்தில் தேர்ந்தெடுக்கக்கூடிய ஃப்ரெண்ட்ஷிப் அல்லாஹ்வுடைய இறையச்சத்தின் அடிப்படையில் இல்லை என்றால் அந்த ஃப்ரெண்ட்ஷிப் நமக்கு பெரிய ஒரு பாதமாக, பெரிய ஒரு சுமையாக ஆகும். அவர்கள் எங்களுக்கு மிகப்பெரிய ஒரு விரோதியாக, எதிரியாக ஆவார்கள். அல்லாஹு தஆலா தன்னுடைய திருமறை கூறும் பொழுது சூரத்துல் ஜுக்ருஃபில் அல் அகில்லா யௌமஇதின் பஅதுஹும் லிபஅதின் அதுவுன் இல்லல் முத்தகீன். மறுமை நாளில் சிநேகிதர்கள் ஒருவருக்கு ஒருவர், ஃப்ரெண்ட்ஸ் ஒருவருக்கு ஒருவர் எதிரியாக இருப்பார்கள், பகைவர்களாக இருப்பார்கள். யாரை தவிர அச்சமுள் அல்லாஹ்வை அஞ்சிய நிலையில் இறையச்சமுள்ள அந்த ஃப்ரெண்ட்ஷிப்பை தவிர ஒட்டுமொத்த ஃப்ரெண்ட்ஸும் எதிரிகளாக இருப்பார்கள். சற்று சிந்தித்து பாருங்கள். அல்லாஹ் அக்பர். அந்த மறுமை நாளில் தன்னுடைய விரலை அவன் கடித்து கொண்டு தன் மீது அவன் சாபம் அளித்துக் கொள்வான். எனக்கு பிடித்த பீடையே நான் இன்னாரை என்னுடைய ஒரு சிநேகிதனாக ஆக்கியிருக்காமல் இருந்திருந்தால், வந்த சஹீஹான விஷயத்தை எடுத்திருந்தால் நான் என்னுடைய இந்த நிலை ஏற்பட்டிருக்காதே என்று. அதே போல இந்த இளைஞர், கல்வி இல்லாத இளைஞனுடைய நிலைமையை பார்க்கும் பொழுது இவனுடைய தொடர்பு தவறான விஷயத்தில் ஏற்படும் பொழுது ஸ்டெப் பை ஸ்டெப் அவனுடைய ஃப்ரெண்ட் சர்க்கிள் சரியாக இல்லாதனால பீடி, சிகரெட்டு என்று போகி கஞ்சாவுடைய நிலை, ட்ரக்ஸுடைய நிலை ஏற்படுகின்றது. அல்லாஹ் அக்பர். தவறான பெண்களுடைய தொடர்புகள் ஏற்படுகின்றன. தன்னுடைய ஈமானை இழக்கின்றான், தன்னுடைய கண்ணியத்தை இழக்கின்றான், தன்னுடைய மரியாதை இழக்கின்றான். அல்லாஹ் அக்பர். தன்னுடைய பரம்பரை மற்றும் குடும்பத்துடைய மானத்தை அவன் அல்லாஹ் அக்பர் அவன் அதை அழிக்கின்றான். அதே போல இந்த கல்வி இல்லாத ஒரு இளைஞனுடைய நிலையை நாம் பார்க்கும் பொழுது தாய் தந்தையை அவன் அவன் கண்ணியப்படுத்துவதே இல்லை. அவங்களுக்கு பணிவிடை செய்வது தனிமையானது, அது தனிப்பட்ட விஷயம். அவர்களை கண்ணியப்படுத்த வேண்டும் என்றால், டேய் ஏன்டா இப்படி செய்கிற, ஏன் எப்போ பார்த்தாலும் ஒரே சத்தம், எப்போ பார்த்தாலும் நீங்கள் வந்து என்னுடைய தவறை தான் சொல்லிட்டு இருக்கிறீங்க. டேய் நான் பெத்தவன்டா, என்ன செய்யறது, பெத்தவனா என்ன செய்யறது, இப்படி சர்வசாதாரணமாக கேட்க. ஏன் அந்த பஞ்சு டைலாக் அடிக்கணும்ல, யார் அவன் பின்பற்றினானோ அவங்க சொல்லக்கூடிய அந்த ஃபிலிம்லேயும் தியேட்டரிலும் அந்த மிக மோசமான ஒரு நிலையில் இருக்கக்கூடியவனை பின்பற்றினான் அல்லவா, அவன் சொல்லக்கூடிய டைலாக் எங்களுடைய அம்மா அப்பாவுக்கு சொல்லணும்னு சொல்லி பெத்தலை வள, டேய் பத்திக்கிட்டு எரியுதுடா, தண்ணீர் போட்டு அணை, இப்படி தெளிவாக அல்லாஹ் சற்று சிந்தித்து பாருங்கள். இப்படிப்பட்ட ஒரு இளைஞனை தம்மை பெற்றெடுத்ததற்காக நம்ம யோசிப்போம், இப்படிப்பட்ட ஒரு குழந்தையை பெற்றெடுத்ததாக அன்னைக்கே முடிச்சிட்டு இருக்கலாம். அல்லாஹ் அக்பர். ஆக அன்புக்குரியவர்களே, இளைஞன் இந்த வயது மிக முக்கியமான ஒரு வயது. மறுமையில் இதை பற்றி கேட்கப்படும். இந்த வயதை நீங்கள் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். நீங்கள் செய்யக்கூடிய ஒவ்வொரு அமலும் அல்லாஹ்விடம் மிக பொருத்தமானது. ஏனென்றால் இதில் போராட்டம் உள்ள, இதில் போர்க்களமான ஒரு நிலையாக இருக்கின்றது. ஷைத்தானுக்கும் இளைஞனுக்கு இடையே ஏற்படக்கூடிய போராட்டம். இதில் நாம வெற்றி பெற வேண்டும். நம்மை நாம் கல்விதான்களாக ஆக்க வேண்டும். நம்முடைய தொடர்பு கல்வியுடன் இருக்கும் பொழுது நாம் அனைவருடைய உரிமையும் கொடுக்கக்கூடியவர்களாக இருப்போம். அது வீட்டில் இருக்கக்கூடியவர்கள், பெற்றோர்களாக இருக்கட்டும், மனைவியாக இருக்கட்டும், குழந்தையாக இருக்கட்டும், தன்னுடைய உற்றார்களாக உறவினர்களாக இருக்கட்டும், எல்லாருடைய உரிமையை கொடுக்கக்கூடியவனாக இருப்பான். யார்? கல்வியுள்ளவனாக இருக்கின்றான். அல்ஹம்துலில்லாஹ், நம்முடைய வாலிபர்கள் ஒரு சார், இளைஞர்கள் ஒரு சாரார் அல்ஹம்துலில்லாஹ் மார்க்க கல்விக்காக அவர்களுடைய செய்யக்கூடிய முயற்சி, அவருடைய துடிப்பு அல்ஹம்துலில்லாஹ் இருந்து கொண்டு இன்னும் இருந்து கொண்டே இருக்கின்றது. தன்னுடைய வேலையெல்லாம் விட்டுவிட்டு மார்க்க கல்வி கற்க வேண்டும் என்பதற்காக அவர்கள் பல நாடுகளுக்கு அவர்கள் பயணம் செய்து செல்கின்றார்கள். தன்னுடைய வேலையெல்லாம் விட்டுவிட்டு அவர்கள் இந்த நேரத்தில் இந்த பாடம் நடக்கப்படுகின்றது, இந்த நேரத்தில் நான் கலந்து கொள்ள வேண்டும் என்று அவருடைய ஷெடியூல் எல்லாம் செய்கின்றார்கள். அல்லாஹ் அக்பர். இப்படிப்பட்ட ஒரு நிலையை நம்மை ஆக்கிக் கொள்ள வேண்டும். ஆக இந்த சொல்லப்பட்ட விஷயத்தை நம்முடைய மனசில் பதிய வைத்து, இளைஞருடைய தன்மை, இளைஞருடைய முக்கியத்துவம் என்ன, அந்த டீனேஜுடைய மற்றும் யூத் ஏஜுடைய என்ன முக்கியத்துவம், அது எங்கு சென்று கொண்டிருக்கின்றது நான் சிந்திக்க வேண்டும். கல்வியுள்ள ஒரு இளைஞனாக ஆகுவதற்காக நாம் நாமும் ஆக வேண்டும், நம்முடைய சந்ததிகளையும் நாம் ஏற்படுத்த வேண்டும். எங்கு கல்வி இருக்கின்றதோ அங்கு மரியாதை, கண்ணியம், அந்தஸ்து, அல்லாஹுடைய நேசம், படைப்பினங்களுடைய நேசம், அல்லாஹுடைய ரஹ்மத் இறங்குகின்றது. படைப்பினங்கள் அவர்களுக்காக துவா செய்கின்றார்கள். ஆக இந்த விஷயத்தை நினைவு கொள்ள வேண்டும். இருக்க இன்ஷா அல்லாஹ் மீதமுள்ள இளைஞர்களை பற்றி நாம் இங்கு இந்த அமர்வில் நாம் பார்க்கலாம். அல்லாஹு தாலா சொல்லக்கூடிய விஷயத்தை, இந்த அமர்வில் சொல்லக்கூடிய விஷயத்தை நாம் இதை உணர்ந்து சிந்தித்து செயல்படக்கூடிய தௌஃபீக்கை அல்லாஹ் நமக்கு கொடுத்தல்வானாக.